கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாக இருக்கும் நிலையில் அந்த கட்சியின் கடலூர் மண்டலத்தைச் சேர்ந்த 3 முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகியுள்ளது மக்கள் நீதி மய்யத்தின் தொண்டர்களுக்கிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் முக்கிய கட்சிகள் வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்ததுடன் தேர்தல் பரப்புரையையும் தொடங்கிவிட்டன. இந்நிலையில் புதிதாய் தேர்தலில் களம் காணும் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்படும் என அக்கட்சியின் துணைத் தலைவர் மகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு உறுப்பினராக இருந்த குமரவேலுவின் ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வதாக அக்கட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நேர்காணல் முடிவு பெறாத நிலையில் தான் கடலூர் வேட்பாளர் என குமரவேல் தெரிவித்து வந்ததாகவும், இது தொடர்பாக அவர் அளித்த விளக்கம் திருப்திகரமாக இல்லாததால் கட்சி பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்வதாக அவர் அளித்த கடிதத்தை ஏற்றுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடையே விளக்கமளித்த குமரவேல், கமலின் சிந்தனை வேறு மாதிரியாகவும் கள செயல்பாடுகள் வேறு மாதிரியாகவும் இருப்பதாக குற்றம் சாட்டினார். கட்சியின் துணைத் தலைவரான மகேந்திரனும் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லாத மற்றொரு மகேந்திரனும் தான் கமலை வழிநடத்துவதாக கூறினார்.
டாக்டர் மகேந்திரன் ஒருத்தர் பொள்ளாச்சியிலேருந்து புதுசாக வந்து 6 மாதத்துக்கு முன்ன வந்து முதல் நாளே வைஸ் பிரசிடெண்ட்டாக, எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியிலையுமே முதல் நாளே வைஸ் பிரசிடென்ட் ஆனதாக சரித்திரமே கிடையாது. அவர் வரும்போதே வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்தார். இன்னும் கொஞ்சம் இருந்தால் இந்தியாவுக்கு வைஸ் பிரசிடென்ட்டுக்கு சான்ஸ் இருந்தால் அதையும் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான வந்து முதல் நாளே வைஸ் பிரசிடென்ட். இன்னொரு மகேந்திரன் வந்து அவர் வந்து பேக்ரவுண்ட் ஆப்ரேட்டர். அவர் என்ன பண்ணுறாரு, எது பண்ணுறாரு, அவர் வந்து அது வந்து யாருக்குமே தெரியாது. அது ஒரு திரை மாதிரி இருக்கும்.
கமலுக்கு வழங்கப்படும் அறிவுரைகள் தவறாக உள்ளது என தெரிவித்த குமரவேல், புதிதாக கட்சியில் இணைந்த கோவை சரளா நேர்காணல் நடத்துவது எப்படி என்றும் கேள்வி எழுப்பினார்.
இன்டர்வியூக்கு மீட்டிங்க்கு நான் வந்து இன்டர்வியூக்கு போகிறேன். நான் அந்த இன்டர்வியூவில் வந்து 2-3 ஜாம்பவான்லாம் இருக்கிறாங்க, அதாவது எக்ஸ்டர்னல் பீப்புளெலாம் இருக்கிறாங்க. சார் இருக்கிறாரு, எங்களுடைய இவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர் 2 பேர் இருக்காங்க. கூட வந்து ஒரு வாரத்துக்கு முன்ன சேர்ந்த கோவை சரளா இருக்காங்க. என் மனைவி கேட்டாங்க, கோவை சரளாவால் இன்டர்வியூ பண்ணுறதுக்காப்பா நீ வந்து அரசியலில் போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு பதிலே இல்லை. அதாவது எந்தெந்த இடத்துல யார் அவருக்கு அந்த அட்வைஸ் வந்து அவங்கள அங்கே உட்கார வச்சாங்க, சாருக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தாங்கன்னே தெரியல.
இதனிடையே குமரவேலை தொடர்ந்து கடலூர் மாவட்ட பொறுப்பாளரான வெங்கடேசனும் மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளரான நவீன் கார்த்திக்கும் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஒரே மாவட்டத்தில் இருந்து 3 நிர்வாகிகள் விலகுவதாக அறிவித்துள்ளது அக்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.